ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ்ந்தது கஷ்டம் நிறைந்ததாக இருக்கலாம். நாளைய நாளானது இன்னும் மோசமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளை மறுநாளானது நிச்சயம் உனக்கு பிரகாசமான நாளாக இருக்கும் என்பதை, அந்த நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் நீ இழந்துவிடக்கூடாது என் செல்லமே. இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழ்ந்த நாட்களை வாழ்ந்து முடித்து விட்டாயல்லவா? இன்னுமே ஏன் அதையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இனி வரப்போகும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழப்போகும் நாளை நினைத்து சந்தோஷமாக நம்பிக்கையோடு காத்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகாக மாறும். இதை உன்னிடம் எப்படியாவது சொல்லிவிட வேண்டும். விலை மதிப்பில்லாத அற்புதமான நம்பிக்கையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதையும் உன்னுடைய கைகளில் நான் சேர்க்கப் போகிறேன் என்ற நற்செய்தியை உன்னிடம் சொல்வதற்காகத்தான் அவசரமாக உன்னிடம் பேச ஓடோடி வந்தேன் செல்லமே. உன்னிடம் தவறு செய்தவர்களை தவறு செய்து மன்னித்து விடு. மன்னிப்பது ஒரு விசித்திரமான மருந்து. அதை நீ அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது உன்னுடைய மனதில் இருக்கும் காயங்களும் கூட மறைந்துவிடும் செல்லமே. அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி விட்டார்கள், துன்பப்படுத்தி விட்டார்கள் என்று அவர்கள் மீது நீ கோபப்படுகிறாய். ஆனால் அதையே நீ அவர்களை அதை மறந்து மன்னித்து விட்டு விட்டால் அதன் மூலமாக உன்னுடைய மனதில் இருக்கும் கோப தாபங்களும் நெருப்பாய் எரியும் ஜுவாலைகளும் காயங்களும் கூட ஆறிவிடும் செல்லமே. ஒரு முறை எனக்காக முயற்சி செய்து பார். உன் அம்மா நான் உனக்காக கேட்கிறேன். எதற்கும் கோபப்பட்டு கொண்டிருக்காதே, பொறுமையாக இரு செல்லமே. யார் என்ன தவறு செய்தாலுமே மறந்து மன்னித்து விட்டு சென்றால்தானே உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு வெற்றியை தரும் என்று சொல்கிறேன். இந்த உலகில் மிகவும் மகிழ்ச்சியான விஷயம் ஒருவருக்கு சிரிப்பை ஏற்படுத்துவதுதான். அதைவிட மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்று உனக்கு தெரியுமா? அவர்களின் சந்தோஷ சிரிப்பிற்கு நீ காரணமாக இருப்பதுதான். அவர்கள் அப்படி சந்தோஷப்படும்படி உன்னால் முடிந்த உதவியை யாராவது ஒருவருக்கு நீ செய்துதான் பாரேன் தங்கமே. உன்னுடைய மனதில் நீ நினைப்பதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று அவசியம் கிடையாது. மௌனமாக இருப்பதுதான் மிக மிக சிறந்தது என் தங்கமே.
ஏதாவது ஒரு கொள்கையிலேயோ லட்சியத்திலேயோ பிடிப்புடன் விடாமுயற்சியோடும் இருந்து அதை அடைவதற்காக நீ நேர்மையான முறையில் செயல்பட்டால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ விடுபடுவது மட்டுமல்லாமல் நீ நினைத்த விஷயத்திலும் வெற்றி பெற்று விடுவாய் செல்லமே. எத்தனை முறை நீ வைத்த அன்பு தோற்கிறதோ அத்தனை முறை நீ வைத்த தியாகம் ஜெயிக்கிறது என்று புரிந்து கொள். அந்த தியாகத்தின் பலனாக நிச்சயம் உன் அம்மா உனக்கு மிகப்பெரிய அற்புத பரிசை கொடுப்பேன். எதையாவது நீ மிகவும் ஆசைப்படும் பொழுது அதை வைத்திருப்பவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறார்களா என்பதை மட்டும் நீ கொஞ்சம் உறுதிப்படுத்திக்கொள். ஏனென்றால் நீ ஆசைப்படும் விஷயத்தால் நிச்சயமாக உனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குமா என்று உறுதியான விஷயமில்லை செல்லமே. நான் சொல்வது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது நீ எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ நிஜமாவே அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா என்று ஒரு முறைக்கு பல முறை யோசி. பொறுமை இருப்பவர்களால் மட்டும்தான் அவர்கள் விரும்பியதை நிச்சயமாக பெற முடியும். என் பிள்ளையான நீ நிச்சயம் பொறுமையோடு காத்து கொண்டிருந்தாயானால் உனக்கு விருப்பமானதை நானே உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் செல்லமே. உன்னை சுற்றி இருப்பவர்களின் எல்லோரின் குண அதிசயங்களையும் நீ சுலபமாக புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் இங்கு இருக்க மனிதர்கள் எப்பொழுதும் பொய் என்றும் போர்வையை சுற்றி அவர்களின் முகத்தையும் உடம்பையும் போர்த்தி கொண்டிருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் நீ சற்று கவனமாக இருந்து கொள். ஒரு நாள் நீ உன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்ப்பாய். அப்பொழுது ஒண்ணுமே இல்லாத இந்த விஷயத்துக்காகவா நான் இவ்வளவு அழுது ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறேன் என்று வருத்தப்பட போகிறாய். ஏனென்றால் இப்பொழுது நீ நினைத்து கவலைப்படும் விஷயங்களெல்லாம் அப்படிப்பட்டதுதான். வரப்போகும் வருங்காலம் உன் வாழ்க்கையை வளமானதாக மாற்றப் போகிறது. அப்பொழுது நீ இந்த விஷயங்களை யோசித்து பார்க்கத்தான் போகிறாய். என் தங்கமே, அம்மா இதற்காக நான் இவ்வளவு கவலைப்பட்டேன், இதற்காக இப்படி கஷ்டப்பட்டு மனதில் கஷ்டத்தோடு இருந்தேன் என்று நீ ஏன் நினைத்து சிரிக்கப் போகிறாய்? ஒன்றும் இல்லாத விஷயங்களையெல்லாம் பெரியதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே செல்லமே. நீ ஏதோ ஒன்றை இழக்கிறாய் என்றாலே மிகப்பெரிய ஒன்றை பெறப்போகிறாய் என்று மனதை சமாதானப்படுத்திக்கொள். அப்படி இருந்தால்தான் அந்த இழப்பும் உனக்கு இலகுவானதாக மாறி உனக்கான விஷயம் உனக்கு கிடைப்பதும் சாதகமாக மாறும். மற்றவர்களை பற்றியும் அவர்களின் செயல்களை பற்றியும் யோசி காலத்தை வீணாக்காதே. உனக்கென்ன வேண்டும் என்பதை யோசி.
உனக்கானதை நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன். உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் உன்னுடனே இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் அனைத்தையும் நான் நல்லதாகவே நடத்தி கொடுப்பேன். ஆம் தங்கமே, நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. இன்றைய நிலையை நினைத்து நாளைய வாழ்க்கையை நீ தீர்மானித்து கொண்டிருக்காதே. காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். உனக்கான காலமும் நேரமும் இன்று இரவே கூட மாறி நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷ தகவல் உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையோடு நீ இதை கேள். அந்த மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நானே கொண்டு வருகிறேன் செல்லமே. அடுத்த நாள் நம் உயிரோடு இருப்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாத போதும் மனிதர்களின் ஒவ்வொருவரும் மணியோசை இரவு படுக்கும்பொழுது வைத்து கொண்டு தூங்குகிறார்கள். அந்த நம்பிக்கையை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வைக்க செய்கிறேன். நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ கண்ணுங்க போனால் நாளை விடியலில் உன்னுடைய அத்தனை வேண்டுதலையும் நிறைவேற்ற உன் அன்னை நான் தயாராக இருக்கிறேன். பணிவோடு இருப்பது ஒருபோதும் பலவீனம் கிடையாது, அதுதான் பலம். நீ உன்னுடைய மனதில் எந்த அளவிற்கு நம்பிக்கையும் பணிவையும் சுமந்து கொண்டிருக்கிறாயோ அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகளை பெறுவாய் என்பதில் எந்தவித சந்தேகமும் உனக்கு வேண்டாம் செல்லமே. இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை நான் வேண்டுமானால் உனக்கு எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களையும் சில நிமிடங்களையும் கடந்து போவது என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது என்பது எனக்கு தெரியும். இந்த உலகில் வாழ்வதற்குத்தானே பணம் வேண்டும். மற்றவர்கள் மனதில் வாழ வேண்டும் என்றால் அதற்கு நல்ல குணம் இருந்தாலே போதுமல்லவா? அப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட என் பிள்ளையான நீ இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஒருத்தருக்கொருத்தர் உதவி செய்து வாழ்வதுதான் இந்த உலகிலேயே உயர்வான விஷயம். ஆனால் அதைவிட உயர்வான ஒன்று நான் ஒன்று சொல்லட்டுமா? என் தங்கமே, நீ மற்றவர்களுக்கு செய்த உதவிதான். குழந்தையே, நீ மற்றவர்களுக்கு செய்த உதவி உன்னை தர்மம் தலை காக்கும் தங்கமே. இனி எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.